அன்பு நண்பர்களே, ஒரு துறவி மலை மீது ஏறி சென்று கொண்டிருக்கிறார் தன்னுடைய குருவை சந்திப்பதற்காக. இந்த துறவி சமீபத்துல தான் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு துறவரத்துக்கு வந்தவர். அவருடைய முதுகிலே ஒரு சிறிய துணிப்பை, அந்த துணிப்பையை எடுத்துக்கொண்டு அவர் மேலே ஏறி ஏறி சென்று கொண்டிருக்கிறார். செங்குத்தான மலை, மிக கஷ்டமா இருக்குது ஏறுறதுக்கு. கொஞ்ச நேரத்திலே களைப்படைந்து விடுகிறார், வியர்த்து கொட்டுகிறது. உடனே ஒரு சின்ன பாறையில் அப்படியே உட்கார்ந்துடுறார். அந்த நேரத்துல மலையடி வாரத்திலிருந்து ஒரு சிறுமி ஒருவள் தன்னுடைய தம்பியை முதுகிலே சுமந்தவளாக பாடிக்கொண்டே மேலே ஏறி வருகிறாள். அவளை பார்த்தவுடன் இவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த குழந்தையை கூப்பிட்டு கேட்கிறார், என்னம்மா, நான் அந்த துணிப்பையை தூக்கிக்கிட்டே என்னால மேலே ஏற முடியல, அவ்வளவு நான் ரொம்ப களைப்படைந்து விட்டேன், நீ சந்தோஷமாக பாடிக்கொண்டு வருகிறாயே உன் தம்பியை தூக்கி கொண்டு என்று கேட்கிறார். அதற்கு அவள் சொல்கிறாள், நீங்கள் சுமப்பதோ ஒரு உயிரற்ற மூட்டை, ஆனால் நான் சுமப்பது என் உயிருக்கு உயிரான தம்பி என்று சொல்லி சென்று விடுகிறாள். இவருக்கு பொறி தட்டுகிறது. துறவரத்தை ஏற்று நம்ம குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு நாம் கிளம்பி வந்தோமே, ஆனால் இவள் அன்புதானே உலகம் எல்லாமே என்று சொல்கிறாளே என்று எண்ணியவராக சடசடவென கீழே இறங்கி செல்கிறார். நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தை நோக்கி தான் செல்வார் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நமக்கு ஞானம் பெறுவதற்கு போதி மரம் எல்லாம் தேவையில்லை. இது போன்ற ஒரு சில பொறிகள் போதும். உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ்.